ஆன்மீக அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வகுப்புல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அஷ்டாங்க யோகத்துல வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். இயமத்தை பார்த்தோம், நியமத்தை பார்த்தோம், ஆசனங்களை பார்த்தோம். அடுத்தது பிராணாயாமத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேர் பிராணாயாமம் பண்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. உங்கள கூட யாராவது பிராணாயாமம் யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க, நீங்க பண்ணிட்டு கூட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல யாராவது நீங்க இந்த ஆனந்த மார்க்க தியானத்தை கத்துக்காதவர்கள் நீங்க பிராணாயாமம் பண்றது யாராவது இருக்கீங்களா?
ஐயா ஒரே ஒரு வேண்டுகோள் ஐயா. இங்க வந்து மூச்சு பயிற்சின்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்கய்யா.
பிராணாயாமம்னா தெரியாது. சாதாரண மக்கள் வந்து மூச்சு பயிற்சின்னுவாங்க.
ஓகே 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 சரி. அப்ப மூச்சு பயிற்சி யாராவது செய்றீங்களா? இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த மூச்சு பயிற்சி என்று நீங்க பலர் வந்து செய்யறத பார்த்துருக்கலாம். ஒருவேளை நீங்க செய்யலைன்னாலும் இந்த மாதிரி பிராணாயாமம், அதாவது மூச்சு பயிற்சி செய்யறவங்கள பார்த்துருக்கலாம். இப்ப இந்த பயிற்சி எதுக்கு செய்யறாங்க? அந்த மாதிரி செய்யறவங்க இந்த மூச்சு பயிற்சியை எதுக்கு செய்யறாங்க, அதனுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன பதில் அவங்க வச்சிருக்காங்கன்னு நீ கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா இந்த மூச்சுக்கும் நம்ம சுவாசம் இருக்கு இல்லையா, மூச்சை உள்ள இழுக்கிறோம், வெளியே விடுறோம். ஆனா மூச்சை உள்ள இழுக்கிறதுக்கும் அடுத்தது வெளியே வர்றதுக்கும் நடுவுல மூச்சு இழுக்கப்பட்டு அடுத்தது இழுக்கப்பட்ட அந்த காற்று வெளிவிடப்படுகிறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்கு. இதை நாம யாருமே கவனிச்சதில்லை. மூச்சை இழுக்கிறோம், வெளியே விடுறோம், மூச்சை இழுக்கிறோம், வெளியே விடுறோம்னு நினைக்கிறோம். இல்ல, அந்த உள்ள இழுக்கப்பட்ட மூச்சு அடுத்தது வெளியே திரும்பணும்ல, அந்த திரும்புறதுக்கு நடுவுல ஒரு ஒரு கேப் இருக்கும். அது உள்ள இழுக்கப்பட்டதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு சிறிய கேப்புக்கு அப்புறம் தான் அது வெளியே விடுக்க போகும். அப்படியே உள்ள பூந்து வெளியே வர்றதில்லை. அது இந்த இறைவனுடைய படைப்புல இப்படி ஒரு சிஸ்டத்தை வந்து வச்சிருக்காரு. நாம ஏற்கனவே வந்து ஆரம்ப வகுப்புகள்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த மனித தேகம் என்பது மூன்று அடுக்குகளாக நம்ம பார்த்தோம். துவக்க வகுப்புல நீங்க பாத்தீங்கன்னா மனித இந்த உடலானது மூன்று அடுக்குகளை கொண்டதுன்னு நம்ம சொன்னோம். யாருக்காவது நினைவு இருக்கிறதா? ஒன்று இந்த உடல் தோற்றம், ரெண்டாவது இந்த உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புக்கெல்லாம் இயக்குகின்ற மனம், உடலையும் மனதைக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து ஆற்றல் இயங்குகின்ற ஆற்றலை தருகின்ற ஆன்மா. இந்த மூன்று அடுக்குன்னு சொன்னேன். வெளியில தெரியுத இந்த தேகம், கண்ணுக்கே தெரியாம கண்ணால பார்க்க முடியாம ஒரு ஆற்றலாக உங்களுடைய மனம்.
மனம்தான் நான் என்பதையும் நான் சொன்னேன். இப்ப நீங்க யாருன்னு கேட்டா நீங்க உடம்ப காட்டு நான் வந்து அருண்குமார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா உங்க வாய் இல்லை, நீங்க சொல்றது வந்து நான்ன்றது யாருன்னு யார் சொல்றீங்க, அந்த உடம்ப சுட்டி காட்டி சொல்றீங்களா அப்படின்றத பத்திலாம் நம்ம அந்த வகுப்புல பேசணும். ஆனா உண்மையிலேயே உங்க மனம் இந்த குரல் வலையை பயன்படுத்தி நான் என்று சொல்ல வைக்கிறது. உங்க மனம் சொல்ல வைக்கவில்லை என்றால் அந்த குரல் வலை வந்து வேலை செய்யாது. அது நானுன்னு சொல்ல நினைக்குது, அந்த நினைக்கிறத மைண்ட் வந்து நினைக்கிறத இந்த குரல் வலை வந்து வெளிப்படுது. அப்ப நான் என்பது யாருன்னா மனம்தான் நீங்க. மனம்தான் நீங்க எதையாவது செய்யணும்னு சொல்லுது, வேணும்னு சொல்லுது, விருப்பப்படுறது என்னன்னு சொல்லுது. அதை உங்களுடைய புலன்கள் வந்து வேலை செய்யுது. மனம் என்ன சொல்லுதோ அது உங்களுடைய கை கால்கள் வேலை செய்யுது. இதெல்லாம் நம்ம விரிவா பார்த்தோம். ஆனா இதுக்கு மேல வேறு சில விஷயங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன். இன்னைக்கு அந்த விஷயத்தை பிராணாயாமத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த விஷயம், இது ஏதோ ஒரு மூச்சு பயிற்சி, உள்ள இழுத்து வெளியே விடுற பயிற்சி என்பது இல்லை. அப்படி இருந்தா அது ஒரு சாதாரண ஏதோ மூச்சை உள்ள இழுத்து ப செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஏதோ மூச்சு பயிற்சியாக இருந்தால், அஷ்டாங்க யோகத்துல இயம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியான சமாதி என்று சொல்லக்கூடிய எட்டு அடுக்குகள், அதாவது இந்த ஆன்மாவானது இறைவனோடு இரண்டர கலக்குவதற்கான அந்த சமாதி நிலையை பெறுவதற்கான பயிற்சியில இந்த பிராணாயாமத்துக்கு கொண்டு வர இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பயிற்சி. பிரம்மத்தை எண்ணி பரம புருஷனை எண்ணி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. அப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னால என்ன, இந்த மூச்சு என்னதான் பண்ணுது, இந்த மூச்சு காற்றை வந்து எப்படி வந்து இதை வந்து ஒரு தியானத்தினுடைய பயிற்சியில கொண்டு வராங்க இந்த யோகிகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, முதல்ல இப்ப சாதாரணமா இந்த மூச்சு உள்ள இழுக்கிறத வந்து நம்ம பிராணவாயுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சயின்ஸ்ல அப்படித்தானே சொல்றோம், பிராணவாயுன்னு சொல்றோம். இந்த பிராணவாயு வந்து ஈக்குவேஷன் இதுல சொன்னாங்கன்னாக்கா ஓ டூவை தான் சொல்றாங்க, ஆக்சிஜனை தான் பிராணவாயுன்னு சொல்றாங்க. உண்மைதானே? மெடிக்கல் டெர்ம்ல ஆக்சிஜனை தான் அவங்க பிராணவாயுன்னு சொல்றாங்க. மெடிக்கல் சயின்ஸ்ல இவ்வளவுதான் தெரியும், அவ்வளவு, அதுக்கு மேல அவங்களால சொல்ல முடியாது. ஆனால் இறைவனுடைய படைப்புல எதுக்கு இந்த மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடணும்? உயிர்கள் எதுக்கு சுவாசிக்கணும்? தாவரத்தை ஓருடைய தாவரம் கூட சுவாசிக்கணும், உண்மைதானே?
ஒளிச்சேர்க்கையின் மூலமாக அதுவும் வந்து சுவாசிக்குதுங்க. அதெல்லாம் வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை கொடுக்குது ரிவர்ஸ்ல. ஆனாலும் அங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. என்ன அது வந்து அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு இதை வந்து இந்த ஒன்னொரு ஜீவனுக்கும் காத்து உள்ள போய் வெளியே வர சிஸ்டம் எதுக்கு பகவான் வைக்கணும்? யாராவது சொல்லுங்க, சும்மா ஒரு யோசனை பண்ணி பார்க்கலாமே. எதுக்கு வந்து இதை வைக்கணும்? இந்த ஒரு சிஸ்டத்தை பகவான் அவர் தானே வச்சாரு, அது இல்லாமையே கூட வச்சிருந்துருக்கலாம். அவர் நினைச்சா வேற மாதிரி கூட ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணியிருக்கலாம். ஏன்னா படைக்கின்ற இது வந்து அவருடைய விருப்பம். ஆனா ஒரு ஜீவன் வந்து நாம வந்து அந்த மூச்சு காத்த உள்ள வெளியில இருக்கிற இந்த இந்த மண்டலத்தை, வாயு மண்டலத்துல இருக்கக்கூடிய அந்த காற்றை உள்ள இழுத்துக்கிட்டு அது உள்ளே வேற ஃபில்டர் பண்ணிக்கிட்டு வேற தனியா பிரிச்சு எடுத்துக்குதுங்க. இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த வாயு வந்து உள்ள இழுத்துக்கிட்டு அங்க என்ன நடக்குது, என்ன இது வந்து அந்த வாயுக்களை தனியா பிரிச்சு எடுக்குதுன்றத சிஸ்டம் எல்லாம் வந்து யாராவது மனுஷனா அதை கொடுத்தாரு? பகவான் தான் கொடுத்திருக்காரு. இந்த வாயுக்கள் மூலமாக எண்ணற்ற வாயுக்கள் இருக்கின்றன. இப்ப லேபரேட்டரியில வந்து நம்ம இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு தெரிஞ்ச ஒரு அஞ்சு வாயுக்களுடைய பேர் சொல்லுங்க. என்னென்ன வாயுக்கள் சொல்லலாம்? கேஸ் இருக்கு இல்லையா, டிஃப்ரெண்ட் கேசஸ் இருக்கு. ஒரு அஞ்சு வாயுகளுடைய பேர் ஏதாவது சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்கய்யா. ஆக்சிஜன், ஹைட்ரஜன், நைட்ரஜன் ஏதாவது சொல்லுங்க. ஹீலியம் இல்லையா, இதெல்லாம் இருக்குது தானே. சரி, இதெல்லாம் வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்க வாயுக்கள். நான் சொல்றேன் பாருங்க, சொல்லட்டுமா? பிராண அபான சமான உதான வியான நாக கூர்ம கிருக்கிற தேவதத்த தனஞ்சயா. இதெல்லாம் இந்த சயின்ஸ்ல இருக்குதாங்க. ஐயா கேள்விப்பட்டிருக்கீங்க? கெமிஸ்ட்ரி புக்கில் வாயுக்களை பத்தி படிக்கிற இதுல வந்து ஏதாவது படிச்சு பா கேள்விப்பட்டிருக்கிறீங்க? கேள்விப்பட்டிருக்க முடியாது.
இல்லை. பத்து வாயுக்கள்.
ஆனா ஆமா, இந்த வாயுக்கள்லாம் அங்க லேபரேட்டரிக்கு உதவுறது இல்லை, இதெல்லாம் மனுஷ தேகத்துக்குள்ளார உதவக்கூடிய வாயுக்கள். இந்த லேபரேட்டரிக்கு உள்ளார இந்த வாயுக்கள் ஒன்று ஒன்றும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து அது பிரிச்சு எடுத்துக்கிட்டு இந்த வாயுக்கள் வந்து இந்த உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளை இயங்க வைக்கிற ஒரு ஆற்றலாக இந்த வாயு தான் இருக்கு. இந்த வாயுக்கள் எப்படி உள்ளே எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்றால், நீங்க சுவாசிக்கின்ற உள்ளே இழுக்கின்ற இந்த சுவாச காற்று வழியாக தான் எடுக்கும். நாம வந்து வெறும் வந்து பிராணவாயுன்னு சொல்லிட்டு போறோம். இல்ல, இந்த ஆன்மீக விஞ்ஞானத்துல அடிப்படையில யோகா தத்துவத்தின்படி இந்த மனித வந்து நம்ம உயிர்னு சொல்றோம். சாதாரணமா ஆன்மான்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்ப நான் மூணு அடுக்குன்னு சொன்னேன். உடல் இருக்குது, மனம் இருக்குது, அப்புறம் ஆத்மான்னு சொன்னேன். ஆனா இங்க நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆத்மா என்பதும் உயிராற்றல் என்பதும் இரண்டும் ஒன்றா? வெவ்வேறு பேர்ல அதுக்கு இந்த ரெண்டு பேர்ல வச்சு சொல்றாங்களா, இல்ல ரெண்டும் வெவ்வேறு? இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ரெண்டும் ஒன்று.
ரெண்டும் ஒண்ணுதானா? வேற ஏதும் கருத்து இருக்குதா? உயிர் என்பது இந்த பத்து வாய். இந்த பத்து வாய் வந்து உடம்பு விட்டு வெளியே போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். ஆத்மா எந்த வேலையிலையும் அது வந்து ஈடுபடாது. ஆத்மாக்குள்ள வேலையே கிடையாதுங்க. அதோடைய ஒரே வேலை என்னன்னா உள்ள இருக்கும். இந்த ஆத்மா என்பது இறைவனுடைய சொரூபம், ஒரு பார்ட்டிகல். அந்த பரவ பிரபஞ்ச அந்த ஆற்றல் இருக்குது, தெய்வீக இறை ஆற்றல். அந்த ஆற்றலுடைய ஒரு ஒரு துளியும் ஒரு ஒரு ஜீவனும் ஒரு ஒரு உடல் அமைப்புக்குள்ளாரையும் அது இருக்கும். அவனுடைய ஆற்றல் அங்க நான் பல வகுப்புகள் முன்னால கூட சொன்னேன், பிரதிபலிப்புன்னு சொன்னேன். இப்போ ஒரிஜினலா ஒரு பூ பூ இருக்கு. அந்த பூவை சுத்திலும் நீங்க நிறைய கண்ணாடிகள், முகம் பார்க்குற கண்ணாடிகள் வச்சீங்கன்னா, அந்த கண்ணாடிகளுக்கு நடுவுல ஒரு மலரை வந்து ஒரு ஸ்டூல் மேலேயோ ஒரு இது மேல வச்சீங்கன்னா, அந்த ஒரு ஒரு அந்த முகம் பார்க்குற கண்ணாடியிலையும் அந்த பூ தெரியும்னு நான் சொன்னேன். அதுபோல இந்த மனம் என்றதுதான் உங்களுடைய கண்ணாடி. அந்த கண்ணாடியில இந்த இறைவன் என்ற அந்த மலரானது அங்க பிரதிபலிக்கும். அது பரம ஆத்மன், இது ஜீவ ஆத்மன். எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரமன் தான் இருக்கிறான். அந்த பரமாத்மன் ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளாரையும் அவன் வந்து இருக்கிறான் என்றது என்னன்னா அவன் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறான். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் என்னன்னா, அவன் ஒரிஜினல் ஃபிளவர், நாம வந்து ரிஃப்ளெக்ஷன் தான். இந்த மன கண்ணாடி, மனம் என்ற கண்ணாடி எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதுல ரிஃப்ளெக்ஷன் தெளிவா இருக்கும். கண்ணாடியில அழுக்கு அதிகமா இருந்ததுன்னா அதுல வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்து மங்களா தெரியும். எந்த அளவு சுத்தமா ரிஃப்ளெக்ஷனே தெரியாத அளவுக்கு அங்க அழுக்கு இருந்ததுன்னா சுத்தமா அந்த பூவே அதுல தெரியாது கண்ணாடியில. ரொம்ப கிளீன் பண்ண வேண்டியது. சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கான அருமையான ஒரு உதாரணம். ஆகவே இந்த ஆன்மா என்பது எதுலையுமே பங்கெடுத்துக் கொள்வதில்லை. அவன் உள்ள இருந்துகிட்டு இருப்பான். ஆனா அவன் இருந்தாதான் அந்த உடல் கூடு இயங்கும், மனம் என்ற உடல் இயங்கும். ஆனால் எவன் எப்ப வந்து எந்த உடல் கூடுக்குள்ளார அந்த ஆன்மா தங்கி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்து வாயுக்களும் அந்த உடல் கூட்டுக்குள்ளார சமமான நிலையில அது உள்ள போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தாதான் இது இந்த மெஷின் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பத்து வாயுக்கள் வந்து உடம்பு விட்டு வெளியில போயிடுச்சுன்னா அதுக்கு மேல உங்களுடைய உடல் உறுப்புகள் எதுவுமே எந்தெந்த உறுப்புகளோடு எந்தெந்த வாயுக்கள் தொடர்புடையது என்பதையும் நான் இன்னைக்கு சொல்றேன். பிராணாயாமத்துக்கும் அதுக்கு என்ன தொடர்புன்றது இதனுடைய எண்டுல தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரி, இப்போ நான் வந்து பத்து வாயுக்கள், இந்த பத்து வாயுக்கு வாயுக்கும் சேர்ந்து மொத்தத்துல பேரு பிராணாக. பிராண இல்லைங்க, பிராணாக நெடில். பத்துக்கும் சேர்ந்து மொத்தம் பிராணா என்பது. அதுல ஐந்து வாயுக்கள் வந்து நாம அகத்துல இருக்கக்கூடிய உறுப்புகளை வேலை செய்ய வச்சுட்டு இருக்கோம். அஞ்சு உறுப்புகள். இன்னும் அஞ்சு உறுப்புகள் வந்து புறத்துல இருந்து நம்ம உடல் உறுப்புகள்ல அது நம்ம உடலோடு தொடர்பு கொண்டிருக்கோம். அந்த இது வந்து உடம்புக்குள்ளார அது கிரகிச்சிக்கும். உள்ள இருந்து அதை எடுத்துக்கொண்டு அந்த புறத்துல செயல்படுகின்ற இந்த உடல் உறுப்புகளை அது வேலை செய்வதற்கான உதவி செஞ்சுட்டு அதை வந்து என்னன்னு பார்ப்போம். இப்ப நீங்க பிராணாயாமத்தை கத்துக்கிறதுக்கு முன்னால அல்லது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இதுக்குள்ளார இறைவனுடைய இத்தகைய ஒரு அந்த ஒரு விஞ்ஞானம், அவனுடைய அறிவியல் எப்படி இடம்பெற்றிருக்கின்றதான். இதுல முதல்ல இந்த அகத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னன்னா அப்படின்றது எதோடு தொடர்பு கூடியதுன்னு நான் பார்ப்போம். இந்த நீங்க இதெல்லாம் வந்து குறிச்சுக்கணும். நீங்க வந்து நான் வீடியோவை பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அது வந்து உங்களுக்கு நேரமே இருக்காது. அப்புறம் பார்த்துக்கலாம் நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ உங்களால பார்க்கவே முடியாது. பார்க்கலாம் பார்க்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், ஐயோ மறந்தே போயிட்டேன், இன்னைக்கு எப்படியாவது பார்க்கணும், அன்னைக்கு முடியாது. அதனாலதான் இதெல்லாம் வந்து இந்த வகுப்புகளுக்கு நீங்க நோட்ஸ் எடுத்துக்கணும் இதெல்லாமே. ஓகே, நான் இப்ப அந்த முதல் ஐந்து வாயுக்கள் அகத்துல இருக்கிற உறுப்புகள் என்னென்ன பண்ணுதுன்றது நான் முதல்ல சொன்னேன். பத்து வாயுக்களும் சேர்ந்து ஒரே பேரு பிராணா என்று சொன்னேன். ஆனா அந்த முதல் ஐந்து இந்த வாயுக்கள்ல பிராண பாருங்க, நான் சொல்றது உச்சரிக்கிறத பாருங்க, பிராண பிராண வாயுன்னு சொல்றேன்ல, பிராண. இந்த விஞ்ஞானத்துல இவங்க சொல்றது வந்து இந்த ஒரே ஒண்ணு பிராண, பிராணா இல்ல, பத்துக்கும் சேர்த்துதான் பிராணா. இந்த சிங்குலர் இது வந்து ஐந்து வாயுக்கள்ல பிராண, ரெண்டாவது அபான, மூணாவது சமான, நான்காவது உதான, ஐந்தாவது வியான. இந்த ஐந்து வாயுக்கள் அகத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளை அது செயல்படுத்த வைக்கும். இப்ப இந்த மூச்சு உள்ள போகாம நிறுத்திட்டீங்கன்னு வச்சுங்க, ஃபார் எக்ஸாம்பிள், எவ்வளவு நேரத்துக்கு தாங்கும், எத்தனை நிமிஷத்துக்கு தாங்கும், எத்தனை நொடிக்கு தாங்கும், என்ன நடக்கும் ஐயா?
நின்னு போகும் உடம்பு.
ஒன்றும் அவ்வளவுதான், எல்லாமே செயலற்று போயிடும். அப்ப இது உள்ள போயிட்டு வெளியில வர்றது என்ன வேலை செய்யுதுன்னா இதைத்தான் செய்யுது பகவானுடைய வேலையில. சரி, இப்ப அந்த ஐந்து வாயுக்கள் வந்து பிராண என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
அது அந்த வாயுக்கள்
பிராண வாயுவோட சொல்லுங்கயா.
அந்த அஞ்சு வாயு இன்னொரு தடவை சொல்லுங்க தாத்தா, என்னன்னு.
ஆஹ் ஒண்ணு பிராண, பிராணா இல்ல நல்லா குறிச்சிங்க, பிராண நெடில் அல்ல குறில், மூணு சுழினா அது கூட ரெண்டு சுழினாவோ அல்லது வந்து காணா இல்ல, மூணு சுழி நா பிராண. ரெண்டாவது அபான, ஓகேவா?
ரைட்டு தாத்தா. அப்பானா
மூணாவது சமான,
தமானா,
நான்காவது நான்காவது உதான, ஐந்தாவது வியான. இவ்வு இவ்வு வா இருக்குல்ல, இவ்வு வியான.
தியானா,
இவ்வுங்க வா இருக்குல்ல, வா மேல புள்ளி வைப்பீங்கல்ல,
தியானா. ஆ.
ஆஹ் வியானா. நம்ம தமிழ் இலக்கணப்படி புள்ளி எழுத்து ஒரு சொல்லுக்கு முதல் எழுத்தாக வர முடியாது. ஆனா இது வந்து தமிழே இல்லை, இது சமஸ்கிருதம். அதனால சமஸ்கிருதம் உங்களுக்கு தெரியாது, சமஸ்கிருத எழுத்து உங்களுக்கு யாருக்கும் தெரியாதனால தமிழ்ல சொல்லணுன்றதுனால நம்ம அந்த உச்சரிப்பாக நீங்க வாவை வந்து வீன்னு இப்படி சுழிச்சு வச்சீங்கன்னா அது வி வியானான்னு வரும். அது வியானா இல்லை, வியானா என்பதற்கும் வியானா என்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால சமஸ்கிருத ஓசைகளை வந்து நம்ம மாத்தி உச்சரிக்க முடியாது. ஓகே, ஸோ ஐந்து வாயுக்களுடைய இதுன்னு சொன்னேன் நான். இது என்ன வேலை செய்யுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். பிராணாயாமம் டூ என்ற பதிவில் பார்க்கலாம்.